அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த தேர்தல் பரப்புரை இங்கே திருவாலங்காடு கனகமாச்சத்திரத்தில் இன் இன்று நடைபெற்ற பரப்புரையானது சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருந்தது. நடுவில் வந்து தேர்தல் அதிகாரி வந்து முறையான விண்ணப்பிக்கலை, முறையான அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது தடை பண்ணிட்டாங்க. என்ன சிக்கல்னா, நாங்கள் வந்து நேற்று முன்தினமே நேற்று தேர்தல் அறிவித்த பிறகு உடனடியாக கலெக்டர் ஆஃபீஸ் போனோம். அங்கே இருக்க தேர்தல் அதிகாரியை சந்தித்தோம். அவங்கக்கிட்ட எல்லாமே நாங்கள் கையை எழுதி எங்களுடைய லெட்டர் பேட்லேயே கொடுத்தோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்க எதுவுமே ஆஃப்லைனில் இல்லை, எல்லாமே ஆன்லைன் தான், நீங்கள் ஒரு லிங்க் இருக்குது, அந்த லிங்க் மூலிமா உள்ளே போயிட்டு நீங்கள் தேர்தல் அனுமதி வாங்கிக்கோங்க பரப்புரைக்குன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் அந்த லிங்க்கை காட்டுறோம், அந்த லிங்க் வேலை செய்யலை. அதுக்கப்புறம் அவங்க எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த லிங்க் வந்து அதான் திங்கக்கிழமையிலேருந்து தான்ப்பா வேலை செய்யும், ஏன்னா திடீர்னு தான் தேர்தல் சொல்லியிருக்காங்க, அதனால் இது எப்படி பண்ணுறது எங்களுக்கே தெரியல, இது எப்படி சட்டத்திட்டம் எப்படின்னு தெரிலன்னு சொல்லிட்டாங்க எங்ககிட்ட. லிங்க்கு வேலை செய்யலை. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரிங்க ஐயா அது லிங்க்கு வேலை செய்யலை, எழுத்துப்பூர்வமாக நாங்கள் எழுதி கொடுத்துட்றோம் நீங்கள், ஏன்னா நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இது காவல்துறை எல்லாமே கொடுத்துட்டோம், இந்த அனுமதி க கடிதம் எல்லாமே கொடுத்துட்டோம், அவங்ககிட்ட காமிச்சோம். அவனா இல்லைங்க எதுவுமே ஆஃப்லைனில் வாங்க முடியாது, நாங்கள் ஆன்லைன் தான் வாங்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோம், இங்கே திருத்தணி டிஎஸ்பி ஆஃபி ஆஃபீஸுக்கும் போயிட்டு அங்கே இருக்க காவல் அதிகாரிகிட்டையும் கோரிக்கை வச்சோம். அவர் என்ன சொன்னார், சரி காவல் அதிகாரியோடைய பாதுகாப்பு வாங்கிட்டு நீங்கள் நடத்திக்கிங்க, அவங்க என்ன, ஏன்னா எங்களுக்கே விதிமுறையெல்லாம் இன்னும் வரல அப்படின்ட்டாரு அவரும். நாங்கள் நடத்திட்டே இருக்கும்போது திடீர்னு தேர்தல் அதிகாரி வந்து இதை தடுத்து நிறுத்திட்டாங்க. சரி நாங்களும் இந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு எங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும், ஆனால் நாங்கள் இந்த தேர்தல் அரசி அரசியலில் இருக்கிறதுனாலையும் அறிவாயுதத்தை எடுத்து பயணிக்கிறதுனாலையும் அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால் இந்த பரப்புரையை நாங்கள் நிறுத்திக்கிறோமா. ஆனால் இதை ஒரு குற்றமாக நான் அவங்க அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் அவங்க என்ன எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க, நான் இதை போயிட்டு அவங்க உயர் அதிகாரிகிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தவறு ஏற்படக்கூடாது. அதே மாதிரி சட்டத்திட்டம் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க, மற்ற எந்த கட்சி வந்தாலும் அவங்க எப்படியோ தேர்தலுக்கு காசு கொடுக்க போகிறாங்க, வேறு என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லாமே பண்ண போகிறாங்க. அதெல்லாம் சேர்த்து நிறுத்திடுங்கம்மா, இதை நாங்கள் எங்கள் கூட்டத்தை நிறுத்தின மாதிரி அதையும் சேர்த்து நிறுத்திடுங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சோம். நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கேன்ற கோரிக்கையும் வச்சுருக்கோம். அவங்க நிவர்த்தி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
சுவிதான்ற ஆப்ன்றாங்க. சுவிதான்னு ஒரு ஆப் சொல்றீங்களே.
இல்லடா, அதையும் சொல்லிட்டேன்டா. லிங்க் லிங்கே கிடையாது.
ஏய் இருப்பா இருப்பா, சுவிதா ஆப்ல போனா சானிட்டரி நாப்கின் பத்தி மட்டும் தான் வருது. ஒரு ரூபாய் சானிட்டரி நாப்கின் விக்கிறாங்க இல்லைங்களா கவர்மெண்ட், அதுதான் வருது. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டுக்குள்ளே போடலாம், என்ன பண்றது சொல்லுங்க.
லிங்கே இல்ல மேடம், அதுல லிங்கே இல்ல.
லிங்க் இல்ல மேம், சுவிதா ஆப்ல ஃபர்ஸ்ட் அதுதான் வருது.
அதுதான் மேடம், நாங்க அப்ளை பண்ணிருப்போம்.
இல்ல, நீங்க நான் தான் சொல்றேன், again you are telling all your grievance to a person who is not connected.
நான் முட்டாய் உட்காந்து அழுதுவானுங்க பசங்க, அவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஐயா, நான் தான் சொ- அவங்க பண்றாங்க.
எங்களோட எங்களோட கணக்கு எழுதுறீங்களா?
நான் ஓகே. நீங்க வந்து நீங்க வந்து இந்த ரிஸ்க் எல்லாம் நீங்க வந்து See, I am not a mediator.
முறைப்படி கம்ப்ளைண்ட் பண்ணனா அந்த சிஸ்டத்து மேலதான்
இல்ல மேம், மீடியேட்டர் இல்ல மேம், இதை நீங்க டிமாண்ட் பண்ணி தான் ஆகணும்.
நான் வேணா இல்ல இல்ல நான் சொல்றது கேளுங்க.
நீங்க தானே ஃபீல்ட்ல இருக்கீங்க, உங்களை தானே கேள்வி கேட்கறோம்.
Okay, that I convey. But நான் வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கும் உங்களுடைய மொத்த இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குற பர்சன் நான் கிடையாது.
மொத்தத்துக்கு வேணாம் மேம்.
I just convey.
இது ஜெனரலா எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஃபேஸ் பண்ண போகுது, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஃபேஸ் பண்ண போகுது.
நீங்க அதான் அதான் சொல்லுங்கன்னா சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க அதை சொல்லுங்க.
ஏன்னா எல்லாருமே இனிமேல் பண்ண போறாங்க.
இப்போ ஆன்லைன் ஒர்க் பண்ணலாம் கூட, ஆன்லைன் ஒர்க் பண்ணலாம் கூட ஏற்கனவே பல தேர்தல்ல வந்து ஆன்லைன்ல வேலை செய்யலாம் கூட மேனுவல்ல கொடுத்தாங்க.
Okay, நான் கன்வே நான் கன்வே பண்றேன்.
ஆமா ஆமா, அதை வந்து நீங்க
மேடம், ஒரே ஒரு விஷயம் மேடம், மேடம் ஒரே ஒரு விஷயம் madam, madam madam excuse me madam, ஒரே ஒன்று மேடம்.
அம்மா கேட்டு ஒரு
நாங்க நாங்க நிறுத்திக்கிறோம் மேடம். ஆஃப்லைன்லயும் சொல்றோம், ஆன்லைன்லயும் சொல்றோம் மேடம். உங்களுக்கு ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி போடுங்க மேடம். நன்றி மேடம்.
தயவு செஞ்சு செய்யுங்க.